அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. தேர்தல்ன்றது நெருங்கி கொண்டிருக்கிற காலகட்டத்தில் பொய்யான பிரச்சாரங்கள்ன்றது அதிகமாகுது. உண்மைக்குமே சேறு பூச இயலாதவங்க உண்மையானவர்களுக்கு வந்து எப்படி சரி சேறு பூச வேணும்னு சொல்லி அவங்களுக்கு எதிரானவர்கள், அடுத்தது உண்மையான விஷயங்கள்ன்றது வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு போகும் பொழுது நாட்டில் மாற்றங்கள்ன்றது ஏற்பட்டு கொண்டு வர்ற இந்த காலப்பகுதியில் இவர் முழுமையாக வெற்றி பெறுவார் என்ற ஒரு எண்ணத்தை தாங்கிக் கொள்ள இயலாத எதிரிகள், அதே மாதிரி இந்த ஷார்ட்கட்டில் சம்பாதிக்கக்கூடிய கள்ளர்கள், வியாபாரத்தில் அதிகமாக களவு செய்யக்கூடியவர்கள், இவங்க தானே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற, அந்த கள்ளர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க இந்த கள்ள கூட்டமே தான். இந்த கள்ள கூட்டம் என்ன செய்கிறேன்னு சொன்னால், இப்போ ஒன்றுமே செஞ்சு கொள்ள இயலாதனால இந்த இவர் இல்லாட்டி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எல்லாரும் பாராளுமன்றத்தில் பேசின ஒரு வீடியோ தான். 2019ஆம் ஆண்டு பாஸ்குவிரதா தாக்குதல் அந்த காலப்பகுதியில் வந்து பேசப்பட்ட, பாராளுமன்றத்தில் பெரிய அளவில் பேசப்பட்ட, எல்லா மினிஸ்டர்மாராலையும் பேசப்பட்ட ஒரு விடயம். அதுக்கு தகுந்த பதில்ன்றது வந்து முஸ்லீம் அரசியல்வாதிகளாலையும் கொடுக்க முடியாமல் இருந்தது. அந்த அளவுக்கு வந்து முஸ்லீம் அரசியல்வாதிகள் வந்து படிச்சும் இல்லை, இல்லாட்டி அந்த அளவுக்கு பதில் கொடுக்கக்கூடிய ஆளுமையும் இல்லாததன் காரணமாகவும், அதில் இருக்கிற உண்மையான தன்மையை வந்து நிரூபிக்கிறதுக்கு அவங்களுக்கு சாட்சிகள் இல்லாததன் காரணமாகவும், அந்த காலப்பகுதியில் ஒரு பேசப்பட்ட ஒரு வீடியோ ஒன்றோட எடிட் பண்ணப்பட்டு, பசங்க என்ன செய்யப்பட்டிருக்கு, எடிட் பண்ணப்பட்டு அதில் வந்து என்ன செய்யப்படுதுன்னு சொன்னால் கீழால வாய்ஸ் ரெக்கார்டோடும் சேர்த்து தான் ஷேர் பண்ணப்படுது. முக்கியமாக வாட்ஸ்அப்பில், அதே மாதிரி சோசியல் மீடியாக்களில். அதில் முக்கியமாக அனுரகுமார திசாநாயக்க பேசுகிறது வந்து அந்த காலத்திலிருந்து அரசாங்கம் எவ்வளோ பிழை செஞ்ச என்ற விஷயத்தையும், அவங்க இந்த நாட்டில் மக்களை பாதுகாக்க வேணும், ஆனால் பாதுகாக்க இல்லை, அவங்க அந்த பொறுப்பை எடுத்துக்கொள்ள இல்லைன்ற விஷயத்தையும், அதே மாதிரி அந்த வீடியோவில் வந்து பேசுகிற முக்கியமான விஷயம், தீவிரவாதம் என்றது முஸ்லீம் சமூகத்திட கருவறை என்ற, அதாவது சமூகத்திலிருந்து தான் உருவாக்கம் பெற்றிருக்குது. ஆகவே இதை இல்லாமாக்குறதுக்கு முஸ்லீம் அரசியல்வாதிகள் வந்து பெரிய அளவில் பங்காற்றவில்லை. ஆகவே முஸ்லீம் வாக்களை பெற்றுக்கொண்டு வந்த இந்த முஸ்லீம் அரசியல்வாதிகள் அவங்க டீல் பேசினாங்க, பிஸ்னஸ் செஞ்சாங்களே தவிர முஸ்லீம் மக்களுக்கு தேவையான விஷயங்களை செய்ய இல்லை என்ற விஷயத்தை தான் அந்த வீடியோவில் பேசுறாரு. ஆனால் அதை வந்து ஏதாவது ஒரு கேடு கெட்டவன் சஜித் இல்லாட்டி ரணில்ட கூட்டம் சேர்ந்தவன் என்ன செய்கிறான், திரிவுபடுத்தி போட்டிருக்கிறான். அதை நீங்கள் விளங்கிக்கொண்டீங்கன்னா சரி. அந்த இதில் வந்து எந்த விஷயமும் ஒரு தாயின் கருவறை, அதாவது கருப்பப்பையிலிருந்து தீவிரவாதம் உருவாகுவதாக எங்கேயுமே சொல்லப்பட்டு இல்லை.